இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திமுக கூட்டணியில் தேமுதிகவும் இடம்பெறுகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முதல்வர் ஸ்டாலின் உடனான பிரேமலதாவின் சமீபத்திய சந்திப்புக்கு பிறகு கூட்டணி கணக்குகள் மாறுவதாகவே தெரிகிறது. அதிலும் திமுகவிடம் சில இடங்களை கேட்டதாகவும் அதற்கு ஸ்டாலின் ஆஃபர் கொடுத்ததாகவும் ஒரு தகவல் உலா வருகிறது. நடப்பவை குறித்து விரிவாக பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிக ஐந்து தொகுதிகளை பெற்று ஒரு ராஜ்யசபா இடத்தையும் கோரியது. இந்த விஷயத்தில் அதிமுகவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் கூட்டணி குறித்து தேமுதிக மறுபரிசீலனை செய்யும் என premalatha தெரிவித்திருந்தார். கூட்டணி குறித்து ஜனவரி ஒன்பதாம் தேதி நடக்கும் மாநாட்டிலேயே அறிவிப்போம் என்று கூறினாலும் சமீபத்தில் திமுகவுடன் தேமுதிக காட்டும் நெருக்கம் பேசு பொருளாகியுள்ளது. முதல்வர் மு க ஸ்டாலினை அவரது ஆழ்வார்பேட்டை இல்லத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth சந்தித்து பேசியதால் கூட்டணிக்கு அச்சாரம் என்றெல்லாம் பரவலாக பேசப்பட்டு வந்தது. ஆனால் அந்த சந்திப்பில் முதல்வரின் உடல்நலம் குறித்தே பிரதானமாக பேசப்பட்டதாக தேமுதிக தரப்பு விளக்கியது. இந்த நிலையில்தான் கூட்டணி குறித்து பேச்சுகள் ஓடியதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. திமுக கூட்டணியில் இடம்பெற வேண்டுமானால் பதினைந்து இடங்களை premalatha கேட்டதாகவும் ஒன்பது இடங்களை கொடுக்க ஸ்டாலின் முன்வந்ததாகவும் தெரிகிறது. பனிரண்டு சீட்டாவது கொடுக்க வேண்டும் என்று premalatha கேட்டதாகவும் பார்த்துக் கொள்ளலாம் என்று திமுக தலைமை கூறியதாகவும் பேசப்படுகின்றன. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் இருந்தே திமுக கூட்டணி மிகவும் இன்டாக்டாக இருக்கிறது. காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், விசிக, மதிமுக, மமக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியில் இருப்பதால் அவர்களுக்கு இடம் ஒதுக்குவதே திமுக தலைமைக்கு சவாலானதாக இருக்கும் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை எப்போது அனைத்து முதலமைச்சர்களுக்கும் வாங்கி கொடுத்தவர் அன்றைக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை யாரும் மறந்துவிட.
அந்த வரிசையில் தேமுதிகவும் திமுக கேமிற்குள் வந்தால் அவர்களுக்கு எத்தனை இடங்களை ஒதுக்குவார்கள் என்பது கேள்விக்குறி. கடந்த தேர்தலை விட கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும் என்று கூட்டணி கட்சிகள் நினைக்க, அதே பாணியில் தனித்தே கூடுதல் தொகுதிகளில் போட்டியிட திட்டமிடுகிறது திமுக. இப்படியான சூழலில் திமுக கூட்டணியில் தேமுதிக என்ற பேச்சு சாத்தியமானதா? திமுக மற்றும் தேமுதிகவின் நகர்வு எப்படி இருக்கும் என்பது குறித்து மூத்த பத்திரிகையாளர் பிரியனிடம் பேசினோம். அப்போது
திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே வலுவா இருக்கு. அதை மேலும் வலுப்படுத்துற பணியில திமுக தலைமை ஈடுபடுது.
ம்.
அந்த வரிசையில தேமுதிகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை போறதாகவும் கிட்டத்தட்ட தேர்தலுக்கு நீண்ட இடைவெளி இருந்தாலும் இப்பவே சீட்டு பத்திலாம் பேசினதாகவும் ஒரு தகவல் இருக்கு. திமுக கூட்டணியில தேமுதிக வர்றது சாத்தியமான ஒரு விஷயமாங்க சார் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு?
இல்ல, அதாவது இதுக்கு ஒரு பொதுவான பதில் ஒன்று இருக்கு. அரசியல்ல வந்து என்ன வேணா நடக்கலாம், நிரந்தர பகைவரும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லைன்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நம்ம எதிர்பாராத பல முடிவுகளில் வந்து முடிவுகளை வந்து அரசியல்வாதிகள் எடுப்பாங்கன்றது தெரிஞ்ச விஷயம்தான்.
ம்.
ஒரு மாசத்துக்கு முந்தின வரையும் வந்து நம்ம பன்னீர்செல்வம் போய் ஸ்டாலினை சந்திப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. அவர் போய் சந்திச்சாரு, நேர் எதிர்முகாமில் இருக்காரு, அவர் போய் சந்திச்சாரு.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா premalatha சந்திச்சாங்க. சரி, ஸ்டாலினை சந்திக்கிறதுக்கு வந்து ஏதோ ஒரு ரீசன் இருக்கு. அவருக்கு உடம்பு சரியில்லை, அவங்க வீட்டுல ஒரு பிரதர் இறந்து போயிட்டாரு, அது துக்கம் விசாரிக்கிறதுக்காக சந்திச்சாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் ஒரு ரெண்டு அரசியல்வாதி அரசியல்வாதிகள் சந்திக்கும் போது அரசியல் பத்தி பேசாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கூட கிடையாது. ஸோ அரசியலையும் டச் பண்ணிட்டு தான் அவங்க பேசுவாங்கன்றது தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் அரசியல்வாதிகள் என்னதான் சொல்லி மூடி மறைத்தால் கூட அது உள்ள வந்து மக்கள் மத்தியில வந்து அதை பத்தின ஒரு பேச்சு இருக்கதான் செய்யும். அவங்க அரசியல் பேசினாங்கன்ற மாதிரியான பேச்சு இருக்கதான் செய்யும். அதுவும் தேர்தல் வரப்போற சமயத்துல இந்த மாதிரி சந்திப்புகள் என்பது இந்த மாதிரி கூட்டணி போன்ற விஷயங்கள் பற்றின பற்றி பேசியிருப்பாங்களோன்ற ஒரு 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 பேச்சுக்களை வந்து மக்கள் மத்தியில் கிளப்பும் என்பது தெரிஞ்ச விஷயம் தான் அது ஆக்சுவலா. ஸோ தேமுதிகவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏற்கனவே போன பாராளுமன்ற தேர்தலில் வந்து அஇஅதிமுகவோட இருந்தாங்க.
ம்.
அப்போ அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ராமிஸ் கொடுக்கப்பட்டது ராஜ்யசபா சீட்டுன்றது, அது அவங்களுக்கு கொடுக்கலன்றதான் பாயிண்ட். அதில் அவங்க தேமு அதிமுக மேல கோபமா இருக்காங்க. ஸோ அதிமுக மேல கோபமா இருக்கும்போது அவங்க வந்து என்ன பண்றாங்க, நான் என்னுடைய கூட்டணியை பற்றி ஜனவரியில் தான் முடிவு பண்ணுவேன்ட்டு அஇஅதிமுக பாஜக கூட்டணியிலேருந்து கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறாங்க அவங்க. ஸோ நான் பயணம் போவேன், ஜனவரியில முடிவு பண்ணுவேன்றாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க வந்து அஇஅதிமுக கூட்டணிக்கு தற்சமயம் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி தற்சமயம் வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு கொஞ்சம் மாதம் கழித்து அது அப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன சூழல் இருக்கோ அப்போ அதை பற்றி கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஆனால் அதே சமயம் அவங்க எதிர்பாராத விஷயம், அவங்க வந்து இந்த துக்கம் விசாரிக்கிறதுக்கும் நலன் விசாரிக்கிறதுக்கும் ஸ்டாலினை போய் பார்த்தது முக்கியமான விஷயம். ஏன்னா தேமுதிகவை பொறுத்த மட்டும் அவங்க ராஜ்யசபா சீட் கொடுக்கலன்ற உடனே அவங்க வந்து திமுகவோட ஒரு கான்டாக்ட்ல வந்துட்டாங்கன்றதான் எல்லோரும் பொதுவாக சொன்ன ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். அது அவங்க மறுக்கலாம், premalatha அவர்கள் மறுக்கலாம், ஆனால் அடிப்படையான விஷயம் அதுதான்.
ம்.
ஸோ அப்படி போய் பார்க்கும்போது இப்போ போயிட்டு வந்துட்ட பிறகு இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இவ்வளோ சீட்டு கொடுக்க ஆஃபர் பண்ணாங்க, இவங்க இவங்க இவ்வளோ கேட்டாங்க, அவங்க இவ்வளோ கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அந்த விஷயம் வதந்தியெல்லாம் வரது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்.
ம்.
அதனால இப்போ என்ன பண்றாங்க, திமுக premalatha என்ன பண்றாங்க, திமுகவுக்கும் தனக்கும் ஒரு முற்றிலும் நாங்கள் வந்து கூட்டணி எல்லாம் பேசல, எங்களுக்கும் நாங்களும் வந்து ஒரு கட்சியாக இருந்து அவர்களை விமர்சிக்க விமர்சிக்கிறோம்னு அந்த அந்த லெவல்ல வந்து என்ன பண்றாங்க, பிரச்சாரம் போகும்போது இப்போ நடைப்ப இது பயணம் போகும்போது என்ன பண்றாங்க, திமுகவை கொஞ்சம் அங்கங்க விமர்சிக்கிறாங்க, சட்டம் ஒழுங்கு போன்ற பிரச்சனைகள் விசாரி விமர்சிக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி ஆனால் ஆணவ கொலை வரும்போது அதுக்கு அரசாங்கம் ஒன்றுமே பொறுப்பு இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ தீவிரமான ஒரு எதிர்ப்பு இல்லை அப்படின்றது ஒரு லேசாக போகிற போக்கில் வந்து திமுக வந்து ஒரு சின்ன ஒரு அட்டாக் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்களை தான் அவங்க கையில் எடுக்கிறாங்க.
ம்.
ஸோ தேமுதிகவை பொறுத்த மட்டும் திமுக வந்து அவங்களை விரும்பி ஏற்றுப்பாங்களான்னா கண்டிப்பாக அது ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஏன்னா தேமுதிக வந்து ஒரு கேஸ்ட் நியூட்ரல் பார்ட்டினா வந்து எந்த ஜாதி ஜாதிகள் எந்த ஜாதிக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஏரியாலேயோ இல்லாம தமிழ்நாடு முழுக்கும் பரந்துபட்ட அளவுல வந்து தேமுதிகவுக்கு ஒரு ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஓட்டுகள் இருக்கிறதுன்றது உண்மை. ஸோ அந்த ஓட்டுகள் வந்து சட்டசபை சட்டமன்ற தேர்தலில் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
ஸோ அதனால வந்து திமுகவும் வந்து தன்னுடைய கூட்டணியை வந்து பலமா வச்சிருக்கின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த கூட்டணி வந்து நாளைக்கு தேர்தல் நெருக்கத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையாகி ஏதோ ஒரு ரெண்டு கட்சிகள் வெளியில போறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் ரெண்டு மூணு கட்சிகளை உள்ளே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அது தவிர எதிர்கட்சி கூட்டணிகளை பலவீனப்படுத்துறது ஒரு விஷயம் இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணியில வந்து யாருமே போகல, எல்லாருமே திமுக தலைவர்கள் வந்து சந்திக்கிறாங்கிறது அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பலவீனமான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து ஸ்டாலின் செய்யறார். அதே சமயத்துல வந்து தி திமுக கூட்டணியிலேருந்து யாராவது நாளைக்கு ஏதோ ஒரு கட்டத்துல ஏதாவது யாராவது ஒருத்தர் போனாங்கன்னா அதையும் காம்பன்சேட் பண்ண வேண்டிய அவசியம் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கு.
ம்.
அவருக்கு அது நோக்கம் கிடையாது. பட் எதுக்கும் எல்லாத்துக்கும் அரசியல்ல தயாரா இருக்கணுன்றதுக்காக அவர் அது மாதிரி சந்திப்புகள்லாம் நிகழ்த்துறாரு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த சூழல்ல வந்து தேமுதிகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து ஒரு காஸ்ட் நியூட்ரலாக தமிழ்நாடு முழுக்க பரவலாக செல்வாக்கு இருக்கிற ஒரு கட்சியா இருக்கிறதுனால அவர்களை அவர்களை விரும்பக்கூடும்.
ம்.
இப்போ தேமுதிக பார்த்துட்டு premalatha அவர்கள் பார்த்துட்டு வந்த உடனே அடுத்த நாள் உடனே வைகோ போய் பார்க்கிறார்.
ம்.
வைகோ வந்து இதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி அவர் மேல ஒரு சந்தேக ஊசி தொங்க விடப்பட்டது. அவர் அங்க போவார் இங்க போவார் அப்படின்னு சொல்லப்பட்டது. premalatha போய் பார்த்துட்டு வந்த உடனே உடனே இவர் போய் பார்க்கிறாரு, வைகோ போய் பார்க்கிறாரு, அது பன்னீரும் பார்க்கறாங்க. ஸோ எதிர்கட்சி அணி எதிர்கட்சிகளை வந்து பலவீனப்படுத்த, எதிர்கட்சிகள்ல கூட்டணி சேர விடாம அவங்கள பலவீனப்படுத்துறது, தன்னுடைய கட்சியில் ஏதாவது ஒரு பிரச்சனை பின்னாடி வரும்போது அதுக்கேற்ற ஆட்களை தயார் பண்ணி கூட்டணி இன்னொரு இன்னும் சில கட்சிகளை இணைத்து ஒரு கூட்டணியை வலுவாக செய்து கொள்வது என்ற ஆங்கிள் வந்து திமுக ஒர்க் பண்ணுது.
ம்.
இப்ப இருக்கிற கூட்டணி திமுக இப்ப இருக்கிற கட்சிகள் இருப்பாங்கன்னா இருப்பாங்க கண்டிப்பா.
ம்.
கடைசி கட்டத்துல இடப்பட்ட இட இடங்களை பங்கு பங்கிட்டுக் கொள்வதிலும் அந்த தொகுதிகளை அடையாளம் காண்பதிலும் ஏதோ பிரச்சனை வந்ததுன்னா ஒரு ஆல்டர்னேட்டா சில கட்சிகள் இருக்கணும். இப்ப கமல்ஹாசன் இருக்காரு, அது ஒரு அடிஷனல் அட்வான்டேஜ். அதே மாதிரி தேமுதிக வந்தாலும் அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். அதனால அதெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. அது ஸ்டாலின் அவர்கள் வந்து எதுவுமே பேசாம வாயை மூடிக்கொண்டே அவர் வந்து சில விஷயங்களை ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்றதை நம்ம பாக்குறோம். ஆனா அதே சமயம் அதிமுக பாஜக கூட்டணியில யாருமே சேராத இருக்கிற ஒரு நிலையும் நம்ம பாக்குறோம் நம்ம. ஸோ இந்த சூழல்ல வந்து தேமுதிகவுடைய தேவை வந்து திமுகவுக்கு இருக்கு. அது திமுக எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள போறாங்கன்னு தெரியாது. அதே மாதிரி ராமதாசுடைய பாஜகவும் ட்ரை பண்றாங்க.
ம்.
அவங்களுடைய தேவை இல்லையான்றதை ஸ்டாலின் முடிவு பண்ணுவார். அது விடுதலை சிறுத்தைகளோட ஸ்டாண்டை பொறுத்து அவர் முடிவு பண்ணுவார். ஆனா தேமுதிகவை பொறுத்த மட்டும் அந்த கட்சிகள் திரும்பவே சொல்லியிருக்காரு, எத்தனை கட்சிகள் வந்தாலும் திமுக அணிக்கு வர வரவேற்போம், சந்தோஷம் தான் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சூழல்ல வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நெருக்கத்துல தேமுதிக தன்னுடைய ஆப்ஷனை ஓப்பனா வச்சிருக்காங்க.
ம்.
அவங்க திமுக அணிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது எந்த அளவுக்கு அது அந்த சூழல் அமையுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற பாஜக அவர்கள் சும்மா இருக்க மாட்டார்கள். அவர்களும் வந்து அவர்களுக்கு தெரிஞ்ச அந்த ஸ்ட்ராட்டஜியை கையாண்டு சில கட்சிகளை அவங்க வந்து ஈர்க்க பார்ப்பாங்கன்றதுதான் உண்மை. ஸோ இது வந்து இன்னும் ஒரு ஆறு ஏழு மாசம் எல்லா கட்சிகளும் தங்களை பலப்படுத்திக் கொள்வதில் முனைந்திருக்கின்றன. இன்னும் ஆறு ஏழு மாசம் பார்க்கலாம். ஆனால் இதற்கெல்லாம் தேமுதிக திமுக செல்வதற்கான வாய்ப்பு இல்லையா என்றால் அதை இப்பொழுது ஒரேடியாக இல்லை என்று மறுக்க முடியாது. அதற்கான வாசல் திறந்தே இருக்கிறது என்பது என் கருத்து.